ஜஸ்ட் குருவான் என்ன நான் சொல்றேன் குருவானை திரும்ப திரும்ப படிக்கிற நேரம் மட்டும்தான் என்ற தன்மை உருவாகாது கேட்டது நாள் உருவாகாது குருவானை அற்புதமாக பார்த்து மூசா நபியை பத்தி எல்லாம் சொல்லிட்டே வருவான் கவனமா பார்க்கணும் ஓகோ இப்படி உளுந்தா நல்லா உதவானோ இப்படி வந்தா இப்படி இருக்கணுமோ குழந்தைய பிடிச்சி கிணத்துல போட்டுட்டு வந்து நானாமார்கள் சொல்ல போகலையோ கூப்பு நபிக்கு அவ்வளவு அருமையான புள்ள அவர் பக்கத்துல நின்ற புள்ள ஆசையா பார்த்த புள்ள அழகான புள்ள செல்லமா உங்க மகன் உங்கள்ட்ட ஒரு நாள் வந்து வாப்பா பாப்பா அபி வந்து சொல்றாரு சின்னவரு நான் ஒரு கனவு கண்டேன் வாப்பா இப்படி ஒரு கனவு கண்டன்னு சொன்னான் அந்த புள்ள உங்கள்ட்ட கனவு சொல்ற புள்ளையா நின்றா உங்க மேலே துட்டி கொண்டான் அந்த புள்ள உங்களுக்கு மறக்குமா யாகுப் நபி கள்ள எப்படி நேசமா கொண்டு வர்றான் புள்ளையே அவர் வந்து யாகுப் நபி

பாப்பாக்கு என்ன விளங்குது எடுத்தாலே தம்பியை குத்துற மாதிரி பிரச்சனை படுத்துற மாதிரி சானா தம்பி இருந்தா வீட்டுக்குள்ள நான் சரியா நீ சரியான்னு கேட்பாங்க இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது பாப்பாக்கு தெரியுது இந்த கனவை வேற சொல்லிட்டாங்கன்னா என்னமோ மகனுக்கு எதுவும் நடக்க போதும் சொல்லி வேற ஏதாவது பண்ணிருவாங்க எதை கூப்பி நபி பயந்தாரோ அந்த விஷயம் கனவு தெரியாமலே கனவு சொல்லாமலே நானா மார்கள் கொண்டு போய் கிணத்துல போட்டாங்க கிணத்துல போட்டா இப்போ எப்படி பொறுமையா நிக்கிறது ஒரு நபி ஒரு நபி கொண்டு வந்து காட்டுறாங்க சட்டைய போலியான ரத்தத்தை போட்டுட்டு உங்க மகனை ஓனாய் சாப்பிட்டுட்டு பல்லாறு அறையில பிள்ளைகளுக்கு அவருக்கு தெரியும் அவர் அவரு மவுத்தி எப்படி தெரியும் அந்த கனவை சொல்லுது மகன் மௌத்த இல்ல ஒரு நாள் வரும் பதினோரு பேரும் பாப்பாவும் வச்சு இவர் சிம்மாசனத்துல உட்காருவார் அவ்வளவு பேர் அவங்களுக்கு பணிவாங்க அதுதான் அந்த கனவுடைய விளக்கம் அது தெரியும் நபிக்கு அவர் சொன்ன வார்த்தை அழகான பொறுமையை நான் கடைபிடிக்கிறேன் அல்லா குருவான் என்ன பாடம் படிச்சு தர்றா எப்படி அட்வான்ஸ் லெவல் பாஸ் ஆகுவது மெடிக்கல் காலேஜ் என்ற ஆகுறதுக்கு என்ன செய்யலாம் வாகனம் இடையில நின்றா இன்ஜினை எப்படி செக் பண்ணுவது உங்களோட மெந்த மீட்டரை வச்சுக்கணும் இது குருவான்ல பாக்கல நாங்க ஆபரேஷன் தியேட்டருக்கு போறவரை இந்த இந்த எக்யூப்மெண்ட் எல்லாம் கொண்டு போகணும் கையில இதுவும் இருக்கணும் இந்த மாதிரி தான் ஆபரேட்டர் அதான் வரல எது வருது தெரியுமா பாதையில் நீ போகிற நேரம் நீ பயணிக்கிற நேரம் உனக்குள்ள பயம் வரும் உனக்குள்ள கவலை வரும் அந்த பயமும் கவலையும் வருகிற நேரம் இறைவன் அந்த பயத்தையும் கவலையும் எடுக்கிற அருமருந்து என்ன தெரியுமா நீ இறைவன் பால் திரும்பணும் அடிமை என்பதை ஏற்றுக்கொள்ளணும் மனப்பூர்வமா சொல்லணும் இறைவா நான் உனக்கு கட்டுப்பட்டு விட்டேன் நீ நாடி நான் எல்லாம் நடக்குது என் கையில எதுவும் இல்லை மனுஷனுக்கு இந்த அறிவை கொடுத்த உடனே மறந்துடுவான் விண்வெளிக்கு பயணம் அதாவது அதாவதுக்கு போன உடனே மன்றம் வரைக்கும் போயிட்டேன் எனக்கு எதுவும் செய்யலான்னு கேட்பான் மனுஷன் அதனால அந்த மாதிரி உணர்வை தந்துவிட்டு இப்படி ஒரு வீக் பாயிண்ட்டை போட்டெல்லாம் கட்டுப்பாடு கல்பால் அப்படி சஜதாவில் விழுந்துரும் யாருல்லா நீரா யா அல்லா யோ யோசுஃப் யோகூப்புனு நம்பி என்ன சொன்னாரு அழுதா புள்ளையிட்ட அல்லல்ல இன்னமா பஸ்ஸி வ ஹுஸ்னி இல்லல்லா அழுது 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 அல்லாஹ் சொன்னார் ஏன் அழுதார் தெரியுமா யூசுஃபு செல்லு அவ்வளோ அழகு அவர் அவ்வளோ பசந்தி அப்படி நல்ல புள்ள பாப்பாட்ட வந்து எதையும் ஓடி வந்து சொல்ற புள்ள சாப்பிட போக்கல இன்றைக்கு யூசுப் சாப்பிட்டாரா தூங்குற நேரத்தில் யூசுப் என்ன தூங்குறார் எங்க தூங்குறார் அவர் தூங்க வைக்கிறாங்களா அவருக்கு அடிக்கிறாங்களா அவர் எங்கே சாப்பாட வாயில எடுத்த நெஞ்சில் அடைக்கும் மகன் என்ன செய்கிறார் என்ற உணர்வு வரும் ஆகப்பெரிய சோதனை

இந்த உலகத்தில் இந்த கல்வி எப்ப அல்லாவோட பேச ரெடி ஆகுதோ சைத்தான் சொல்லுவதை தூக்கி வீசுதோ ரப்போடு பேச தொடங்குதோ அந்த கல் குவாலிஃபைட் டு ஜென்னா ஜென்னாவுக்கு ரீஎன்ட்ரி கொடுக்க நீங்க ரெடி குவாலிஃபைட் இறைவனை ஞாபகம் வைங்க ஆதம் நபி அந்த இடத்துல மறந்தார் நீங்க மறந்துட்டீங்கடா நீங்க ரிட்டர்ன் உங்களுக்கு ஜென்னா கிடைக்காது நீங்க அல்லாஹ்வை நினைக்கணும் அல்லாஹ்வை நினைக்க அல்லாஹ் திரும்ப திரும்ப பிரச்சனைகள் ஒன்று முடியே ஒன்று முடியே ஒன்று முடியே ஒன்று தருவான்

பாரத்தை கொடுத்தால் பாரம் இறங்கணும் இந்த பாடத்தை திரும்ப திரும்ப அல்ல சொல்லித்த